வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஸ்வீட்ஸ் கடையிலலாம் கிடைக்கிற சுவையான பால் கேக் வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம பாதியாக சுண்டுற வரைக்கும் நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். அது வரைக்கும் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஆடை சேர சேர அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது பாதியாக சுண்டி வந்ததும் இதில் நம்ம வினிகர் ஆட் பண்ண போகிறோம். வினிகர் அல்லது எலுமிச்சம்பழம் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வச்சுருந்த ஒரு லிட்டர் பால் சுண்டி பாதி அளவு, அதாவது அரை லிட்டர் போல் வந்திருக்கு. இப்போ இதை நான் வேறு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் லெமன் ஜூஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து வினிகர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கலந்துட்டு இதை நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். பால் பாருங்கள் திரி திரியாக வர ஆரம்பிக்கும். சமையலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நல்ல குவாலிட்டி வினிகராக வாங்கிக்கோங்க. இல்லைன்னா எலுமிச்சம்பழம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். எலுமிச்சம்பழமே கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த பால் நல்லா சுண்டை நம்ம காய்ச்சும் பொழுது அடிப்பிடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடிப்பிடிச்சிரும். நல்லா அகலமான பாத்திரம் நான் எடுத்த மாதிரியே எடுத்து அதில் காய்ச்சினிங்கன்னா தான் கரெக்டாக வரும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா அடிப்பிடிக்காமல் வரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வற்றி வர ஆரம்பிக்குது. இப்போது இந்த டைமில் நம்ம இரநூறு கிராம் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு ஏலக்காயை தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். தோலை நீக்கிட்டு விதைகளை மட்டும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கிறதுனால அந்த சர்க்கரை கரைய கரைய தண்ணி தனியாக பிரிஞ்சு வரும். சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கிறதுனால கலரும் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் நல்லா சுண்டணும். இப்போ பாருங்கள், கரெக்டான பதம் வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கும் பொழுதே நம்ம எடுத்துடலாம். ரொம்ப கெட்டியாகவும் விட வேணாம்.
இதை நம்ம செட் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதை நம்ம நைட்டே செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் விட்டுட்டு காலையில் நம்ம எடுக்கும் பொழுது நல்லா செட் ஆகி வரும். இதை அப்படியே நல்லா சமன்படுத்திக்கலாம். இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். நான் காலையில் இதை நான் எடுத்து லைட்டாக சூடு பண்ணிக்கிறேன். இதை ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சூடு பண்ணி அந்த பாத்திரத்தை லைட்டாக சூடு பண்ணாலே போதும். அந்த சர்க்கரை மெல்ட் ஆகி பாத்திரத்துலேருந்து தனியாக மில்க் கேக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். இந்த பாத்திரத்து மேலே லைட்டாக அந்த மாதிரி ரெண்டு தட்டு தட்டுனிங்கன்னா மில்க் கேக் பாருங்கள், சூப்பராக அந்த பாத்திரத்துலேருந்து வந்துடுச்சு பாருங்கள். இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். சுவையான பால் கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.